ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்போம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, உலக பிரசித்தி பெற்ற திருக்கோயிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயிலில் ஒன்று நம்ம திருவண்ணாமலை திருவண்ணாமலை திருக்கோயில் தான். அங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, திருவண்ணாமலை கோயிலிருந்து பக்கத்தில் இருக்கிற மண்டபத்துக்கு சே பரம பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் இன்றைக்கி வந்து திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருக்கல்யாணம் மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதில் ஒரு முக்கியமான நிகழ்வு காலை ஆறு மணிக்கு கோபூஜை சிறப்பாக நடம் நடைபெற்றது. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது இதை பார்க்கவே க கண் கோடி வேண்டும். இதை இதெல்லாம் யாருக்குமே அவ்வளோவா ஈஸியாக இந்த க கோபூஜையெல்லாம் கிடச்சிராது. அதுவும் பரமேஸ்வரன் பார்வதி கல்யாணத்தில் கோபூஜைன்னா அவ்வளோ விமரிசையாக நடைபெற்றது. இதை பார்க்கறதுக்காகவே அவ்வளவு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் கூடிட்டாங்க அந்த ரோட்லேயே. நீங்களும் பார்த்துட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த கோபூஜையின் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பரமசிவன் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் என்பது புனிதமான தெய்வீக தி திருமணமாக சொல்கிறாங்க. இந்த திருமணத்தில் நடைபெற்ற கோபூஜை வந்து ஒரு பாரம்பரிய நிகழ்வை வந்து குறிக்க குறிப்பதாக கருதப்படுகிறது. ஏன்னா நம்ம வந்து கிரகப்பிரவேசத்திற்கு ஏதாவது ஒரு முக்கிய நிகழ்வுனா தான் நம்ம வந்து கோபூஜை செய்வோம். அதில் ஒன்று வந்து கிரகப்பிரவேசம். எப்போவுமே கிரகப்பிரவேசத்துக்கு வந்து கோபூஜை நம்ம நடத்துவோம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதே போல் நம்ம பரமேஸ்வரன் பார்வதி கல்யாணத்தில் வந்து கோபூஜை வந்து இது இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். கோபூஜை சிறப்பான நிகழ்வாக. இதில் என்ன முக்கியமான அம்சங்கள், பூஜையோட முக்கியமான அம்சம்னா, பசு வந்து அன்னை பூமியின் உருவமாக கருதப்படுது. ஓகேங்களா? அன்னை பூமியின் உருவமாக கருதப்படுகிறது. நற்பணியின் தாய்மை உணர்வு சின்னமாக வந்து நம்ம பசுமாட்டை சொல்கிறோம். இந்த பூஜை மூலம் தெய்வ தம்பதிக்கு முன்னதாக பசு வந்து நன்றி சொல்லுது. தெய்வத்துக்கு வந்து பசுமாடு வந்து கலந்துக்கிட்டு வந்து என்னோட நன்றியையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போ சொ சொல்கிற மாதிரி கோபூஜை வந்து நடந்துகிட்ருக்குது. திருமணமான தம்பதி வாழ்க்கையில் புதிய பாதையை துவங்கிறதுக்கு முன்னாடி பசுவை வழிபடுவதும், பசுமை வாழ்வியல் புனிதம், ஆதரவு, சாந்தி ஆகியவற்றையும் இந்த கோபூஜை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் ஆன்மீக விளக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, கோபூஜைக்கு பசும பசு மத்தியில் வந்து விஷ்ணு இருப்பதாகவும், அதை நெஞ்சில் சிவன் எப்பவுமே சாஸ்திரங்களை சொல்லி கொண்டு இருப்பதாகவும் சொல்கிறாங்க நம்ம ப புராணத்துலலாம். எனவே பசு பூஜை செய்வது சிவனையும் பார்வதியுமே சேர்ந்து நம்ம வந்து வணங்குறதுக்கு மறைமுகமாக செய்கிற வழியாகும் அப்படின்னும் புராணங்களில் சொல்லப்படுது. பரம்பொருள் அடையும் குறியீடு அப்படின்னா, சிவபார்வதி திருமணத்துக்கு முன்னாடியே சிவ கோபூஜை நடத்தப்படுகிறது. ஓகேங்களா? தியானம், தர்மம், கருணை ஆகியவற்றின் சங்கமத்தின் அடிப்படையாகவும் கருதப்படுது இந்த கோபூஜை. கோபூஜையை செய்யும் முறை திருமண இந்த தெய்வத்துக்கு நம்ம வந்து திருமண நிகழ்வில் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல கோமாதாவை வந்து நல்லா சுத்தமாக குளிப்பாட்டி அலங்கரிக்கணும். அடுத்தது ரெண்டாவது என்னன்னு பார்த்தோன்னா காப்பு கட்டி பூ மாலை கருங்குஞ்சுங்கள் வந்து நம்ம அணிவிக்கிறோம். மூணாவது மஞ்சள் குங்குமம், பின்னாடி லக்ஷ்மி இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே அங்கே வந்து மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு அப்புறம் பூவை அலங்கரிச்சிட்டு வாசனை திரவியங்களான ஊதுபத்தி, கற்பூரம், மாலை, அப்புறம் வஸ்திரம் சாஸ்திரப்படுகிறது. நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக இந்த கோபூஜையில் வந்து வஸ்திரம் சாத்துனோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் நம்மளுடைய மகளுக்கோ மகனுக்கோ ஏதாவது திருமண தடையாக இருந்துச்சுன்னா இந்த கோபூஜையில் வந்து வஸ்திரம் கொடுத்தா வந்து கண்டிப்பாக திருமண நிகழ்வு நடைபெறுன்றது ஒரு ஐதீகம். அப்புறம் பசு சஞ்சரிக்கும் வந்து பாதையில் பசுமாட்டிற்கு இனிப்புகள் வந்து வாழைப்பழம், அரிசி, அப்புறம் வந்து காணிக்கை இதெல்லாம் வந்து நம்ம செலுத்துகிறோம். பசு சஞ்சரிக்கும் பாதையில் மணமக்களும் செல்லலாம். இது நன்மை தரும் நம்ம நம்ம ஐதீகமாக நம்பப்படுகிறது. சிவபுராணத்தில் திருமண தரிசனத்தில் சொல்கிறாங்க, சிவபார்வதி திருமண பல தெய்வங்கள் முனிவர்கள் பங்கேற்கின்றனாராம். கோமாதா வழிபாடு, விளக்கு பூஜை, பசும்புல் காணிக்கை இதெல்லாம் கூட நான் இடம்பெறுதுன்னு சொல்கிறாங்க. இது மன வாழ்க்கை நமக்கு வந்து யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையெல்லாம் அகல நம்மளை விட்டு விலகணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கோபூஜையில் வந்து கலந்துக்கிட்டு பசுமாட்டிற்கு வாழைப்பழம், வா அப்புறம் வந்து வேறு என்ன இனிப்பு பலகாரம், அப்புறம் நமக்கு என்ன முடியுமோ அதெல்லாம் கொடுத்து அங்கே பாருங்கள் இப்போ என்ன நடந்துகிட்ருக்குன்னு சொல்லிட்டு பசுமாட்டுக்கு பின்னாடி இருக்கிற மஞ்சள் குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. பின்னாடி வந்து தீபாரதனை தூப தீப ஆராதனையோட கோமாதா எவ்வளோ அழகாக வலம் வராங்கன்னு பாருங்கள். சத்திரத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க பாருங்கள். சத்திரத்துக்குள்ளே அழகாக கூட்டிகிட்டு வராங்க. எல்லாரும் மகாலட்சுமி இருக்கிற இடத்த தொட்டு கும்பிட்டு கண்ணில் வச்சுக்கிறாங்க பாருங்கள். உள்ளே வந்துட்டாங்க. திருமணம் நடக்கிற சத்திரத்துக்கே ம உள்ளே வந்துட்டாங்க நம்ம கோமாதா. கோமாதாவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு மெய் சிலிர்க்குது. வஸ்திர புது வஸ்திரம்லாம் கட்டி மாலை மரியாதையோட ச சிவன் சிவன் கல்யாணத்துக்கு.